Praise the Lord, I greet in the name of Jesus Christ. So today's verse is going to be Psalm 72:18. Blessed be the Lord God, the God of Israel, who only does wondrous things. So இந்த verse God நமக்கு வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து நம்மளோட லைஃப்பில் வந்து காட் வந்து நம்மளுக்கு எல்லாமே வந்து நல்லதாக தான் வந்து பண்ணுவார். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, காட் வந்து அவன் கேட்குறது எதுவுமே வந்து அவர் வந்து செய்ய மாட்றாரு, நான் என்ன கேட்டாலுமே காட் வந்து அதை வந்து செய்ய மாட்டார், என்னோடய ப்ரேயருக்கு வந்து லிசனே காட் வந்து பண்ண மாட்டார் அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். ஆனால் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும், நம்ம எப்போவுமே வந்து ப்ரேயர் பண்ணும்போது காட் வந்து அது எல்லா ப்ரேயருக்குமே காட் வந்து காதை கொடுத்து அவர் வந்து கேட்டுட்டு தான் வந்து இருப்பார். எந்த ப்ரேயருமே வந்து காட் வந்து விடவே மாட்டார். காட் நம்ம கேட்குறது வந்து நல்லதாக இருந்ததுன்னா காட் என்ன பண்ணுவார்னா அதை டிலே பண்ணுவார். ஏன்னா காடுக்கு வந்து அவர் மேலே நம்மளுக்கு எவ்வளோ ட்ரஸ்ட் இருக்குன்றதை வந்து செக் பண்ணார். ஸோ அதனால் நம்மளோட லைஃப்பில் புரிஞ்சுக்கணும், நான் கேட்குறத காட் கொடுக்கலையே எப்படி பண்ணலையே அப்படின்னு நம்ம வந்து குறை சொல்லாமல் நம்ம வந்து காட் எது கொடுத்தாலும் அதை வச்சு ஹாப்பியாக இருக்கணும். Because God நம்மளுக்கு என்ன பண்ணாலுமே வந்து அதை வந்து பெஸ்ட்டாக தான் வந்து செய்வார். சரி, நம்ம ப்ரேயர் பண்ணலாமா? ஏசப்பா நான் கொடுத்ததுக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா இந்த நாள் ஃபுல்லாக எங்களை வந்து வழிநடத்தி வச்சதுக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா இந்த வேர்ஸ் நீ எங்களுக்கு வந்து சொன்ன மாதிரி ஏசப்பா, எங்களோட லைஃப்பில் ஏசப்பா நீங்கள் எதை செஞ்சாலுமே ஏசப்பா எங்களுக்கு வந்து நல்லதாக தான் வந்து செய்வீங்க ஏசப்பா. அதுக்காக நன்றி ஏசப்பா. Ask everything my Father Jesus Christ precious name. Amen. God bless you. Have a great day. Bye.